வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் true crime decoder. அது ஒரு சாதாரண நாளாக தோன்றியது. ஒரு அம்மா, மூன்று பிள்ளைகள் பள்ளிக்கு செல்லும் வழி. ஆனால் அந்த ஐந்து நிமிடங்களில் அந்த குடும்பமே இல்லாத மாதிரி ஆகிவிட்டது. இந்த நிகழ்வை நான் விவரிக்க ஆரம்பிக்கும் முன் உயிரிழந்தவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் மரியாதையையும் நான் செலுத்துகிறேன். ஹேனா கிளார்க் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் ஆஸ்திரேலியாவின் பிரிஸ்பேன் நகரில் பிறந்தார். ஹேனா பெற்றோர் பெயர் சூ கிளார்க் மற்றும் லாய்ட் கிளார்க். ஹேனாவுக்கு இரண்டு சகோதரர்கள் இருக்காங்க, நேதன் மற்றும் ட்ரெவன். சின்ன வயதிலிருந்தே ஹேனா ஜிம்னாஸ்டிக்ஸில் சாகசம் பண்ணணும், சாம்பியன் ஆகணும் என்ற ஆசை. அந்த பேஷனுக்கு அவளுடைய அம்மா அப்பா நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. ஹேனா ஏற்கனவே சிறுவயதிலிருந்தே ஒரு ஃபைட்டர், எதிலும் கம்பீட் பண்ணும் நேச்சர். ஆனா அதே சமயத்தில் மென்மையான மனசும் கொண்டவள். அவளுடைய அம்மா சூ கிளார்க் ஒரு நர்ஸ், அப்பா லாய்ட் கிளார்க் ஒரு கைத்தொழிலாளி. அவர்கள் இருவரும் ரொம்ப down to earth, hard working couple. Hannah நண்பர்கள் சொல்வாங்க, ஹேனா ஒரு சன்ஷைன் மாதிரி, அவள் இருந்த இடமே எல்லாம் பிரைட் ஆகிடும். ஹேனா ஒரு ஃபிட்னஸ் ட்ரெயினர். உடற்பயிற்சி, ஆரோக்கியம், பெண்களுக்கு ஊக்கம் கொடுப்பது இவைதான் அவருக்கு பிடித்த விஷயங்கள். ரோவன் பாக்ஸ்டர் யார் இவர்? ரோவன் சார்ல்ஸ் பாக்ஸ்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நியூசிலாந்தில் பிறந்தவர். ஒரு முன்னாள் ரக்பி வீரர்.
பின்னர் வேலைக்காக ஆஸ்திரேலியாவின் குயின்ஸ்லாந்து மாநிலம் பிரிஸ்பேன் நகருக்கு மாறினார்.
ஆஸ்திரேலியாவில் வந்து அவர் ஒரு ஃபிட்னஸ் ட்ரெயினராகவும் ஜிம் ஓனராகவும் மாறினார். ரோவனை பற்றி சில நண்பர்கள் சொல்வது, அவர் கரிஸ்மேட்டிக், அதிகம் பேசுவார், நல்ல எனர்ஜி கொண்டவர். ஆனா அதே நேரத்தில் ரொம்பவே பொசசிவ். ஹேனா தனக்கே சொந்தம் போல வைத்துக்கொள்ள விரும்பியவர். அவரது பழைய நட்புகள் சிலர் he was controlling என்பதையும் உறுதிப்படுத்தினார்கள். ரோவனின் முதல் திருமணம் மறைக்கப்பட்ட ஒரு பக்கம். ரோவன் பாக்ஸ்டர் ஒரு கரிஸ்மேட்டிக் ட்ரெயினர், ஒரு அவுட்வர்டாக அத்லெட்டிக் ஹஸ்பண்ட் மாதிரி இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு பகுதியை பலர் கூட பெரிதாக கேள்விப்பட்டதில்லை. அதுதான் அவருடைய முதல் திருமணம்.
ஹேனாவை மணப்பதற்கு முன்னர் ரோவன் ஒரு முறை ஏற்கனவே திருமணம் செய்திருந்தார். அந்த திருமணத்திலிருந்து அவருக்கு ஒரு மகன் இருக்கிறான். அந்த உறவிலும் குழப்பம், பிரச்சனை மற்றும் கொடுமை இருந்ததாக கூறப்படுகிறது. ஹேனாவின் குடும்பம் சொல்வது போல் ரோவன் தனது முதல் மனைவியிடம் சிமிலர் பேட்டர்னில் தான் நடந்து கொண்டார். அதாவது மிக சிறப்பாக உறவை தொடங்குவது, பின்பு பொசசிவ்னஸ், கண்ட்ரோல், ஆங்கர் காண்பது மற்றும் குழந்தை பிறந்த பிறகு சைல்டு கஸ்டடி மற்றும் விசிட்டேஷனில் தகராறு. ரோவன் தனது முதல் திருமணத்தில் இருந்த மகனுடன் கான்டாக்ட் வைத்திருந்தார். அவர் அவனை அக்கேஷனலாக சந்தித்து வந்ததாக செய்திகள் கூறுகின்றன. ஆனால் அந்த உறவும் ரோவன் செல்ஃப் சென்டர் தன்மையால் சீரானதாக இல்லை. இது ரோவனின் ரிப்பீட் பேட்டர்ன் போல இருந்தது. உறவை ஆரம்பிக்கிறார் சாமோடு. பின்னர் அந்த உறவை தனக்கு மட்டும் சொந்தமானதாக மாற்ற முயற்சிக்கிறார். பிரிந்ததும் அந்த நபரின் வாழ்க்கையை நாசமாக்க எமோஷனல்லி மேனிப்புலேட்டிவாக மாறுகிறார். ஹேனா ரோவன் உறவின் தொடக்கம். ஹேனா கிளார்க் ஒரு பப்ளி, ஆக்டிவ், எனர்ஜெட்டிக் பெண். ஜிம்னாஸ்டிக்ஸை நேசிக்கும், குழந்தைகளுடன் நேரம் கழிக்க விரும்பும் ஒரு பாசத்தாய். ரோவன் பாக்ஸ்டர் அவுட்வர்டாக athletic, confident, charming fitness trainer. ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு ஃபிட்னஸ் நிகழ்வில் ஹேனாவும் ரோவனும் சந்தித்தார்கள். தொடக்கத்தில் ரோவன் ஹேனாவிடம் மிகவும் அக்கறை காட்டினார். ஹேனாவை ஸ்பெஷல் என சொல்லினார். அவர் மீது அதிக அன்பு, கவனம் கொடுத்தார். லவ் பாம்பிங் என்று சொல்வது போல நேரம், செய்தி, சர்ப்ரைஸை வழிவகுத்தார். இதை சிலர் ரொமான்டிக் ட்ரூ லவ் என நினைத்தாலும் உண்மையில் இது கண்ட்ரோல் ஆரம்பித்த முதல் கட்டம். அவர்கள் திருமணம் செய்து கொண்டு பிரிஸ்பேனில் வாழ்ந்து வந்தார்கள். இன்டீஜர் எயிட் ஃபிட்னஸ் என்ற ஜிம்மை சேர்ந்து நடத்த ஆரம்பித்தார்கள். அவர்களுக்கு மூன்று பிள்ளைகள். ஆலியா ஆறு வயது, லயானா நான்கு வயது, ட்ரே மூன்று வயது. வெளிப்படையாக பார்ப்பதற்கு இது ஒரு சீரான குடும்பம் போலத்தான் இருந்தது. ரோவனின் உண்மை முகம் மெதுவாக வெளிப்பட ஆரம்பிச்சது. ஹேனா எங்க போறாங்க, யாருடன் பேசுறாங்க, யாருடன் இருக்கிறாங்க, என்ன பொருள்களை கையில் வைத்து கொண்டிருக்காங்க அனைத்தையும் கேள்வி கேட்பது. அவருடைய குடும்பத்தையும் நண்பர்களையும் ஹேனாவை விட்டு தூரம் வைக்க முயற்சி. பிள்ளைகளை பயன்படுத்தி ஹேனாவை கில்ட் படுத்தும் மனோநிலை. அவர் எக்ஸ்ட்ரீம்லி ஜெல்லஸ் ஆனவர். ஹேனா ஃபேஸ்புக்கில் போட்டோ போட்டாலும் கம்ப்ளைண்ட் பண்ணுவார். ரோவன் ஹேனாவிடம் அதிகமான கட்டுப்பாடு வைத்திருந்தார். ஹேனா யாருடன் பேசலாம், என்ன ஆடைகள் அணியலாம், எந்த ஃபோன் உபயோகிக்கலாம் எல்லாம் அவர்தான் முடிவு செய்ய வேண்டும்.
அவர் உடல் ரீதியாக தாக்கவில்லை, ஆனால் மனதிற்கு பாதிக்கக்கூடிய வகையில் வன்முறைகள் புரிந்தார். நம்பிக்கையை குறைக்கும் வார்த்தைகள், தனிமைப்படுத்துதல், பயத்தை உருவாக்கும் நடவடிக்கைகள், இதுபோன்ற செயல்களில் ரோவன் ஈடுபட்டார். இது கொயர்சிவ் கண்ட்ரோல். நம் நாட்டில் அதிகம் பேசப்படாத ஒரு சொல்லாக இருந்தாலும், ஹேனா அந்த வார்த்தையின் உண்மை அர்த்தத்தை நாள்தோறும் அனுபவித்தாள். ஒரு கட்டத்தில் ஹேனா இது ஒரு ஹெல்த்தி உறவில்லை என்று உணர்ந்தார். ஹேனா துணிவாக முடிவெடுத்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் அவர் ரோவனிடமிருந்து பிரிந்தார். அவர் தனது மூன்று பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேறி தன் பெற்றோருடன் வசிக்கத் தொடங்கினார். ரோவன் இதை ஏற்க முடியாமல் பின்தொடர்ந்து அழைத்தார், மன்னிப்பு கேட்டார், திரும்பி வா என்றார். ஆனால் ஹேனா தன் முடிவில் உறுதியாக இருந்தார். இது லவ் ஸ்டோரி இல்லை, இது ஒரு வார்னிங் ஸ்டோரி. பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஹேனா தனது பிள்ளைகளை ஆலியா, லயானா, ட்ரே ஆகியோரை பள்ளிக்கு தனது காரில் அழைத்து சென்றார். ரோவன் ஹேனாவின் பெற்றோர் வீட்டருகே மறைந்து காத்திருந்தார். ஹேனா ஒரு சிக்னலில் காரை நிறுத்தியபோது ரோவன் திடீரென ஓடி வந்து பேசஞ்சர் சீட் கதவை திறந்து ஒரு பெட்ரோல் கேனுடன் காருக்குள் ஏறினார். பெட்ரோலை காருக்குள் உள்ள அனைவர் மேலும் ஊற்றினார். பிறகு ஒரு நொடியில் தீயை வைத்து விட்டார். கார் முழுக்க தீ பரவியது. அந்த நிமிடம் மூன்று பிள்ளைகளும் உள்ளே. ஹேனா தீயில் சிக்கிய நிலையில் கதவை திறந்து வெளியே வந்தார். அவர் முழுக்க தீயில் எரிந்திருந்தாலும் சொல்லிய ஒரே வார்த்தை, என் குழந்தைகள் எங்கே? தெருவில் இருந்தவர்கள் ஓடி வந்து உதவினர். தண்ணீர் ஊற்றினர். ஹேனா தானாக தரையில் புரண்டு தீயை அணைக்க முயன்றார். ஹேனா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். உடலில் தொண்ணூத்தேழு சதவீதம் தீயில் சுடப்பட்டது. அந்த இரவே அவர் உயிரிழந்தார். மூன்று குழந்தைகளும் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டார்கள். ரோவன் தன்னை கத்தியால் குத்திக்கொண்டு தற்கொலை செய்தார். போலீசார் விசாரணை தொடங்கினர். காரில் இருந்த உடல்களின் அடையாளம் தெரிய வந்தது. ஹேனா மற்றும் மூன்று பிள்ளைகள். வீட்டில் இருந்த ஆதாரங்கள், ஹேனா செய்த புகார்கள், ஹெல்ப்லைன் அழைப்புகள், பாதுகாப்புக்கான மனுக்கள் அனைத்தும் ஒப்பு கொடுத்தது. இது ஒரு திட்டமிட்டு செய்த கொலை. ரோவனின் செயல்கள் யாவும் முன்கூட்டியே திட்டமிடப்பட்டவை. ரோவன் இறந்ததால் வழக்கு நீதிமன்றத்துக்கு செல்லவில்லை. ஆனால் இது ஒரு தேசிய கவனத்தை பெற்ற சம்பவமாக மாறியது. குடும்ப வன்முறை என்றால் ஒவ்வொரு முறையும் கண்களால் காணக்கூடியது இல்லை என்பதை மக்கள் உணர்ந்தனர். இதற்கு பிறகு ஆஸ்திரேலிய அரசு ஹேனாஸ் லா என புதிய சட்டங்களை கொண்டு வந்தது. அதில் கொயர்சிவ் கண்ட்ரோல் என்ற மனதின் கட்டுப்பாடுகள் குறித்தும் சட்ட ஒழுங்குகள் வந்தன. ஹேனாவின் பெற்றோர் ஸ்மால் ஸ்டெப்ஸ் ஃபார் ஹேனா என்ற அமைப்பை தொடங்கி பல பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
ஹேனா கிளார்க் ஒரு தாய், ஒரு மகள், ஒரு துணை. அவரது வாழ்க்கை முடிவடைந்தாலும் அவருடைய குரல் இன்னும் பல பெண்களுக்காக ஒலிக்கிறது. அவரது இறப்பு ஒரு பயங்கரமான நினைவாக இருந்தாலும் அது ஒரு மாற்றத்திற்கான முதல் படியாகவும் மாறியது. இன்று அந்த குடும்பம் இல்லை, ஆனால் அவர்களின் பெயரில் ஒரு சமூக விழிப்புணர்வு உயிருடன் இருக்கிறது. வன்முறை ஒரு கடைசி நிலை அல்ல, அதை எதிர்த்து நிற்கும் துணிவும் மாற்றத்திற்கான முதல் அடியும் தான் ஹேனா கிளார்க் கொடுத்த பாடம்.